தம்பி பிரேக் சிஸ்டம் எப்படி ஒர்க் பண்றேன்னு சொல்லி சொல்ற கன்செப்ட் நீங்க எடுத்தா அதுல பாருங்க, ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன இருக்குது, இதுல நம்ம சொல்லுவோம் தம்பி பிரேக் ஷூஸ்னு சொல்லி சொல்லுவோம். அந்த பிரவுன் கலர்ல விளங்குறத பிரேக் ஷூஸ்னு சொல்லி சொல்லுவோம். அந்த பிரேக் ஷூஸ் என்ன செய்யும்டா, அந்த பிளாக் கலர்ல சுத்தி கொண்டிருது அது வந்து ட்ரம்னு சொல்லி சொல்லுவோம். அப்ப இந்த பிரேக் பிடிக்கிற நேரம் இந்த பிரேக் ஷூஸ் என்ன செய்யும்டா, போய்த்து அந்த ட்ரம்ல உராயும். விளங்குறா? அந்த ட்ரம்ல உராயிர நேரம் தான் என்ன செய்யும், பிரேக்ன்றது படும். இப்ப இங்க நான் காட்டுறது இந்த பிரேக் பெடல். விளங்குறா? இந்த பிரேக் பெடலை பிரஸ் பண்ண கொள்ளே அந்த brake oil, that mean brake fluid என்ன செய்வோம், அந்த டேங்க்ல அந்த ப்ளூ கலர் மூடி போட்டு அந்த டேங்க்ல ஊத்தி நம்ம வச்சுவோம். விளங்குறா? அதான் இது பிரேக் ஆயில் கோல்ட் கலர்ல காட்டப்படுது. நம்ம பெடலை பிரஸ் பண்ற நேரம் வாஷர்ஸ் என்ன செய்யும், அங்க சின்ன பிஸ்டன் செய்யும். இது என்ன செய்யும், இந்த வாஷர்ஸ் முன்னுக்கு தள்ளி கொடுக்கும். தள்ளுற நேரம் அதே சேம், அதாவது மூடப்பட்டு தானே தம்பி இருக்குது பஸ்காலின் தத்துவத்துக்கு அமைய. இப்போ மூடப்பட்டிருந்தா அந்த ஆயில் என்ன செய்யும், இந்த வீல் சிலிண்டர்களுக்கு பம்ப் ஆகும். வீல் சிலிண்டர்களுக்கு இரண்டு சின்ன பிஸ்டன்ஸ் இருக்கும், வீல் சிலிண்டர் பிஸ்டன்ஸ் நம்ம சொல்லுவோம். இது என்ன செய்யும், அந்த பிரேக் ஷூஸை பிடிச்சி வெளிநோக்கி தள்ளும். அந்த பிரேக் ஷூஸை வெளிநோக்கி தள்ளுற நேரம் அவங்களுக்கு சிம்பிளா அவதானிக்கலும். அந்த பிரேக் ஷூஸை வெளிநோக்கி தள்ளுற நேரம் அங்கே என்ன செய்யும், பிரேக் பிடிக்கப்படும். இந்த பிரேக் பிடிக்கிற நேரம் அந்த ஷூஸ் ரெண்டும் என்ன செய்யுது, பிரேக் ஷூஸ் ரெண்டும் விலகி போயிட்டு ட்ரம்ல உராயுது, ஃபுல்லா பயணிக்குது. இந்த இடத்துல உருவாக்கப்படுற இந்த அமுக்கம் நல்லா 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 அவதானிக்கும். இங்கே உருவாக்கப்படுற இந்த அமுக்கம் இவருடைய குறுக்கு வெட்டு பரப்பு, இவருடைய குறுக்கு வெட்டு பரப்பு ஏ, அதே நேரம் இவர் கொடுக்கிற விசை எஃப். எனவே இந்த இடத்துல உருவாகிற அமுக்கத்தை நம்ம சொல்லுவோம் ப்ரெஷர்ஸ், ப்ரெஷர்னு சொல்லி சொல்றோம். இதை எஃப் ஒன் இடுவோம், இது ஏ ஒன் இடுவோம். எனவே F one over A one சொல்லுவோம். ஐடியா விளங்குறா இல்லையா? விளங்குறா இல்லையா? சரி. அதே போல இங்க உருவாகிற இந்த அமுக்கம் தான் என்ன செய்யுது, இங்க உருவாகிற இந்த அமுக்கம் தான் தம்பி என்ன செய்யுது, தொடர்ந்து பயணிக்குது. எதனூடாக? இந்த பைப்பினூடாக தொடர்ந்து பயணிக்குது. ஏன் பைப்பினூடாக தொடர்ந்து பயணிக்கலும்? இது ஒரு மூடிய தொகுதி பாருங்க. இதே டஸ்ட் கப் ரெண்டு வெளியிற பிளாக் கலர் வந்து டஸ்ட் கப், ரைட். இப்ப இந்த அமுக்கம் என்ன செய்யுது, இந்த இடத்துக்கு வருது. அங்க உருவான இந்த அமுக்கம் தான் தம்பி என்ன செய்யுது, இந்த இடத்துக்கு வருது. வந்து யார் யாரை வெளியில தள்ளுது, இவர் ரெண்டையும் வெளியில தள்ளுது. இவரை குறுக்கு வெட்டு பரப்பிக்கும் ஏ, இவருடைய குறுக்கு வெட்டு பரப்பிக்கும் ஏ, இவருடைய விசை எஃப், இங்க வெளிவார விசை வந்து எஃப். அப்ப எங்க வெளியில வார இந்த எஃப்ன்ற விசை தான், இங்க வெளியில வார இந்த எஃப்ன்ற விசை தான் என்ன செய்யும், இவரை வெளியில தள்ளும், இவரை வெளியில தள்ளும். ஏன் அன்றாடம் நாங்க யூஸ் பண்றது வாகனங்களை உயர்த்துறதை யூஸ் பண்ற ஜாக் உண்டு. விளங்குதா? இதுல பாருங்க, ஒரே சின்ன ஒரு பிஸ்டன் ஒண்டிக்கும், அதை பக்கத்தான் நம்ம பிடிச்சி ப்ரெஸ் பண்றோம். பெரிய பிஸ்டன் வார பக்கம் தான் என்ன செய்யற, வாகனத்தை வைக்கும். அப்ப இந்த சின்ன பிஸ்டனை நாங்க எத்தனை தடவை ப்ரெஸ் பண்றோம், அத்தனை தடவை வாகனம் உயராது. ஒரு ஒரு சென்டிமீட்டர் வாகனம் உயர்த்துறதுக்கு இங்கே ஏழு எட்டு தடவை ப்ரெஸ் பண்ண வேண்டி வரும். விளங்குறா? இப்ப இந்த அமைப்பை பாருங்க. இதை ரெண்டு பக்கம் என்ன செய்து கொடுக்கப்படுற விசைகள் சமன், எதிர குறுக்குவெட்டு பரப்பளவுகள் சமன். இந்த ஒரு பக்கம் உள்ளுக்கு போற நேரம் அடுத்த பக்கம் அதே அளவு மேல வரும். ஏன்? குறுக்குவெட்டு பரப்பளவுகள் சமன் ரெண்டு பேருக்கு. அதால எவ்வளவு உள்ளே போகுதோ அவ்வளவு மேல வரும். ஆனா குறுக்குவெட்டு பரப்பளவு மாத்தினா என்னன்றது நம்ம தொடர்ந்து பார்ப்போம். நூறு என்ன வித்தியாசம்? சோ சின்ன பிஸ்டன் பாருங்க, சின்ன பிஸ்டன் கீழ ஐம்பது சென்டிமீட்டர் போனா இவரை விட நூறு மடங்கு பரப்பளவு அங்கல பெருசே தம்பி. எனவே அந்த ஐம்பது சென்டிமீட்டர் நூறா பிரிச்சு ஒரு பங்கு தான் இவர் மேல போ. அதனாலதான் வாகனங்களை நாங்க ஜெக் பண்ற நேரம், வாகனங்களை உயர்த்துற நேரம், டயரை கலட்டுறதுக்கு சின்ன ஒரு தூரம் உயர்த்துறதுக்கு நீண்ட நேரம் என்ன செய்யணும், இந்த சிறிய உருளையை பிடிச்சி ஜெக் பண்ணி செக் பண்ணி செக் பண்ணிக்கணும்.
நாங்க பிரஷர் பண்ற நேரம் தம்பி ஒரு பக்கம் போகும். ஏன்னா ஒன் வே வேல்வ். விளங்கு இந்த வேல்வை குறிக்க சொல்லி பாஸ் பேப்பர் கேள்வி இருக்கும்.
ஏன்?
சோ ஒரு பக்கமாக என்ன செய்யும், பிரஸ் பண்ற நேரம் நகரும். எனவே அந்த ஜெக் அப்படியே தூக்கப்படும். பாருங்க, இங்கல பக்கமே ஆயில் வந்து யூஸ் ஆகுது. இந்த ஜெக் என்ன செய்யுது, தூக்கப்படுது. நம்ம ரிலீஸ் பண்ணினோம்னு சொல்லி சொன்னா இந்த வேல்வ் அடுத்த பக்கம் மாறும்.